நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் 108 திவ்ய தேச வைபவங்கள் அனுபவிச்சுருக்கோம். அதில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நம்முடைய கணக்கு பிரகாரம் 82வது divyadesam, பெரிய காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடியது Thiru Ooragam என்று அழைக்கக்கூடிய ஒரு divyadesam. நம்ம நிறைய தரம் பல திவ்யதேசங்களுக்கு போயிருப்போம். ஆனாலும் அந்த திவ்யதேசங்களுடைய விசேஷங்கள் ஒரு சிலது தெரிஞ்சிருப்போம், ஒரு சிலது தெரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்பயே பல சந்தர்ப்பங்கள்லேயே நமக்கு சிலது தேவைன்னு தோணும், சிலது தேவையில்லைன்னு தோணிடும், மனசுக்கே அப்படி தோணிடும். இதுக்கு முன்னாடியே பாருங்க, 10 பேர் 12 பேர் இங்கே இருக்கா, அவளுக்கு சந்தை மட்டும் தேவைன்னு தோன்றுறது, இந்த பிரவச்சனம் தேவையில்லைன்னு தோன்றுறது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று தோணலாம். சில பேருக்கு சில விஷயங்கள் தேவைன்னு சொல்லும், சில பேருக்கு தேவையில்லைன்னு தோணும். அது அதே மாதிரி தான் பெருமாளை சேவிக்க போச்சையும் நீங்கள் பல பேரை பார்த்தீங்கன்னா திருப்பதி திருமலைக்கு போவா, ஆனால் நேராக போவா, 10 மணி நேரம் வெயிட் பண்ணுவா, பெருமாளை சேவிப்பா, நேராக கீழே இறங்கி வந்துடுவா. தாயார் சன்னதிக்கு போகவே மாட்டா. தாயார் சன்னதிக்கு போகிற பல பேருக்கு தெரியாது, தாயார் சன்னதி திருக்குளத்தினுடைய பக்கத்தில் இருக்கிற அந்த சூரியனார் கோவில், பகவான் சூரியனாக அவதரித்து அந்த இடத்துல ஒரு பெரிய விசேஷத்தோடு அமர்ந்திருக்கான். அதே மாதிரி மேலே போகிறவாளுக்கு பல பேருக்கு வராக பெருமாளை தரிசிக்கணும் சேவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. அந்த திருக்குளத்தில் அந்த திருக்குளத்தினுடைய தீர்த்தத்தை புரோட்சிச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. ஒரே தான் நினைத்ததொன்று அவ்வளோதான், அதோட சரி. மற்றதை தெரிந்து கொள்வதிலோ அதை தாம் பயன்படுத்துவதிலோ பல பேருக்கு அந்த அக்கறையே இல்லை. அதே மாதிரி இப்போ 4 திவ்யதேசங்கள் ஒரே இடத்துல இருக்கு காஞ்சிபுரத்தில். நம்ம எத்தனையோ தூரம் பல இடங்களுக்கு போயிருப்போம், இதே காஞ்சிபுரத்திற்கு போயிருப்போம், பெருமாளை சேவிச்சுட்டு வந்திருப்போம். பல சமயங்களில் தெரியாது, ஓ உங்க ஆழ்வார் சன்னதி இருக்கா, ஓ 12 ஆழ்வாரும் இருக்காளா, சில இடத்துல 4 பேர் தான் வச்சிருப்பா, சில இடத்துல ராமானுஜர் சன்னதி இருக்குமா இருக்காது தெரியாது. நம்முடைய பிரதானமான ஆச்சாரியன் ராமானுஜர், வேதாந்த தேசிகர்கள் அல்லது மணவாள மாமுனிகள் இவாளை சேவிச்சுட்டு வரணும், அந்த ஆச்சாரிய சன்னதி எங்க இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதே பல பேருக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த divyadesam Thiru Ooragam பெரிய காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு divyadesam. மிக அழகான அருமையான திவ்யதேசங்கள், 4 திவ்யதேசங்கள் ஒரே இடத்துல இருக்கு அப்படிங்கிற அந்த விசேஷம். Thiru Ooragam, திருக்காரகம், இன்னும் 2 திவ்யதேசங்கள், இந்த நாளையுமே சேர்த்து பாடல் பெற்ற ஸ்தலமாக, அதுலேயும் இதில் கொஞ்சம் சிறப்பாக பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்கு. ஏன் சுவாமி இதில் நாளில் இது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத பார்ப்போம். ஊர் அதாவது காஞ்சிபுரத்தில், பெரிய காஞ்சிபுரத்தில் பேருந்து நிலையம் இருக்குது, பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து வெகு அருகாமையில் இருக்கக்கூடியது காமாட்சி அம்மன் கோவில். அந்த காமாட்சி அம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிறது திருக்காரகம், திருக்கார்வனம், திருநீரகம், Thiru Ooragam, இந்த 4 திவ்யதேசங்கள். அதிலே ஒன்றுதான் Thiru Ooragam. மூலவர் திருவிக்கிரமன் உலகளந்த பெருமாள், மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலம். ஊரகத்தான் பேரகத்தான் என்று அழைக்கக்கூடியவன். தாயார் அமுதவல்லி நாச்சியார், அமிர்தவல்லி நாச்சியார் என்றும் அழைக்கக்கூடிய தாயார். தீர்த்தம் நாகதீர்த்தம், சேஷ தீர்த்தம். சேஷ தீர்த்தம் அப்படின்னா அது சம்ஸ்கிருதம், நாகதீர்த்தம்னா தமிழ் அப்படின்னு சில பேர் நினைச்சுக்கிறா. ஆனால் ரெண்டும் ஒன்று தான். பிரத்யக்ஷம் ஆதிசேஷனுக்கும் பிரம்மாவுக்கும் மகாபலிக்கும் மற்றும் பலருக்கும் பிரத்யக்ஷமானது ஒரு divyadesam. மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வாராலும் நமக்கு பிடித்த திருமழிசை ஆழ்வாராலும் மங்களாசாசனம் செய்யப்பட்டது ஒரு divyadesam. ஆகமம் வைகானச ஆகமத்தை கொண்டது. இதற்கு முன்னாடி ஒரு divyadesam பார்த்தோம், அது உள்ளுக்குள்ளேயே இருக்கு, ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்குள்ளேயே இருக்கிறதுனால திருநிலா திங்கள் துண்டம் அப்படின்னு, துண்டத்தான்னு. அங்க ஆகமம் இல்லை, அது சைவ ஆகமத்திலேயே வரக்கூடியது. அதுல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்த அந்த இதுல யாருக்கும் அது விளங்கலையா இல்லை தோணலையான்னு தெரியல, பார்க்கலாம். இதுலயும் அந்த தொடர்ச்சி இங்க வரது, அனுபவிப்போம். இதுல Thiru Ooragam, இதற்கு முன்னாடி உரகம் அப்படின்னு இருந்திருக்கு. உரகம் மருவி ஊரகமாக ஆயிருக்கு. உரகம் ஏன் ஊரகமாச்சு அப்படின்னா ஊறிக்கொண்டிருத்தல். அது எது எல்லாம் ஊறிக்கொண்டிருக்குமோ அது ஊரகம். உரகம் என்றால் நாகம் என்று பொருள். நாகம் எப்படி ஊர்ந்து கொண்டிருக்குமோ அந்த மாதிரி ஊர்ந்து கொண்டிருக்கக்கூடிய divyadesam. அது என்ன சுவாமி divyadesam ஊர்ந்துட்டு இருக்குமா? ஊர்தல் அப்படின்னா நகர்தல் அப்படின்னு அர்த்தம், நமக்கு தெரியும் இல்லையா? ஆனால் எங்கே நகர்தல், எப்படி நகர்தல்? ஒவ்வொரு மனதிலும் ஒவ்வொரு நம்முடைய பகவானுடைய பிரஜைகளாக விளங்கக்கூடியவர்கள், பகவானை நினைக்கக்கூடியவர்கள், ஒவ்வொருவருடைய மனதிலும் பகவான் ஊர்ந்து கொண்டே இருக்கிறான். அதனால் இது ஊரகம் என்று அழைக்கப்படுகிறது. திருமங்கை ஆழ்வார் சொல்லிருக்காராம், நீரகத்தாய் நிலா திங்கள் துண்டத்தாய் ஊரகத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய். அதாவது நீரகத்தாய் நினைச்சு அடைமொழி இல்லை, நிலா திங்கள் துண்டத்தாய்னு அடைமொழி இல்லை. ஆனால் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் அப்படின்னு மட்டும் ஊரகத்தாய்ன்னு சொல்லிருக்கலாம். அதற்கு ஒரு அடைமொழியாக நிறைந்த கச்சி ஊரகத்தாய் அப்படின்னு அடைமொழியை போட்டிருக்காராம். ஏன் இந்த நிறைந்த கச்சி ஊரகத்தாய் அப்படின்னு சொல்றாருன்னா, ராமாவதாரத்துல பெருமாள் காட்டுக்கு போன போது அந்த காடு முழுவதுமே அழகு கொண்டதாம்.
அப்படின்னா அப்படி பார்த்தா பகவான் இங்க அவதரிச்சிருக்கானே, எங்க? பூமண்டலத்திலே. அந்த பூமண்டலம் முழுவதுமே அழகா இருக்க வேண்டும் அல்லவா? காடு சென்றால் காடு அழகாகும், அயோத்தி சென்றால் அயோத்தி அழகாகும், அல்லது மிதிலை சென்றால் மிதிலை அழகாகும். அப்படி எடுத்துக்கிறதா? இப்படி குதர்க்கமா கேள்வி கேட்கலாம். ஆனால் என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க மழை பெய்யச்சே பார்த்திருப்பேன், மேகம் எல்லா இடத்துலையும் இருக்கும். அது சில பேர் அனுபவிச்சிருப்பேன், சில பேர் அனுபவிச்சிருக்க மாட்டேன். வண்டியில போறவாளுக்கு தெரியும், போயிட்டே இருக்கச்சே எதிர மழை பெஞ்சிட்டு இருக்கும், இங்க மழை பெய்யாது. மேகம் எல்லா இடத்துலையும் சூழ்ந்திருக்கும். ஆனால் அந்த மேகத்தினுடைய ஆவிர்பவிக்கிறதுன்னு சொல்லுவா இல்லையா, அது விருஷிக்கிறது. அந்த விருஷிக்கிறது நீங்கள் அங்கங்கே சில பேருக்கு சில கடாட்சங்கள் உண்டு. அதே மாதிரிதான் பகவான் எல்லா இடத்திலும் இருக்கான், எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கான். எல்லா இடத்திலும் நிறைந்திருந்தாலும் அங்கங்க வரும்போது ஸ்பெஷாலிட்டி. ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாமே கவனிப்பா, கவனிக்க மாட்டான்னு இல்லை, இருந்தாலுமே ஒரு சின்ன ஸ்பெஷாலிட்டி. அந்த மாதிரி ராமன் அவதாரம் எடுத்து அந்த கானகத்திலே நுழைந்த போது கானகம் ஒரு ஸ்பெஷல். ஏன்னா இன்னொன்னு, அந்த கானகத்திலே இருந்த முனிவர்கள் நம்ம முதல்லயே பார்த்துருக்கோம், நிறைய அந்த கதையை கேட்டிருக்கோம். முனிவர்கள் அனைவரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா பெருமாளை சேவிக்கிறதுக்காக. அதனால அந்த ஸ்பெஷாலிட்டி. அதே மாதிரி பெருமாள் இந்த இடத்துல அவதாரம் பண்ணினானாம், அதனால இதுக்கு நிறைந்த கச்சி ஊரகத்தாய் அப்படின்னு சொல்றார். யாரு? இந்த வியாக்கியான கர்த்தாக்கள் அதனுடைய விசேஷ அர்த்தங்களை எடுத்து சொல்ற போது. சரி சுவாமி, இப்ப நாம கேட்ட ரெகுலரா கேட்ட ஒரு கதை, இந்த ஊரகத்துக்கு நமக்கு தொடர்புடைய ஒரு கதை. எது அந்த கதை? அதாவது அம்பரீஷர் சில கேள்விகள் கேட்கிறார். அந்த கேள்வி கேட்கச்சே சனகர் சனாதகர் இதெல்லாம் இவா 4 பேரும் உட்கார்ந்துருக்கா. அது முதல்லயே பார்த்தோம், அது ஆரம்பத்திலேயே. அந்த மாதிரி ஒரு இடத்துல அம்பரீஷர் கேள்வி கேட்கச்சே நாரதர் பதில் சொல்றாராம். நாரதர் பதில் சொல்றதுக்கு பகவான் ஏன் வாமனனாக தோன்றி திரிவிக்ரமனாக அவதாரம் எடுத்தான் அப்படின்னு கேட்கிறார். நாம நினைச்சுட்டு இருக்கோம், இந்த மகாபலி சக்கரவர்த்தியினுடைய கதையை ஒரு 100 தரமாவது கேட்டிருப்போம், 1000 தரம் அதை காதால கேட்டிருப்போம், நினைச்சு பார்த்திருப்போம். 2-3 நுட்பமான விஷயங்களை பார்க்கலாம். அதாவது பகவான் அவதாரம் எடுத்தான் அப்படின்னா எதற்குமே ஒரு பிரிசிடன்ஸ் இல்லாம அவதாரம் எடுக்கிறது இல்லை. மகாபலி சக்கரவர்த்திக்கு ஒரு ஆசை, பகவானை முழுசா பார்க்கணும்.
ஏன்னா பகவானை எப்ப முழுசா பார்க்கறதுன்னு தெரியல அவனுக்கு. பகவான் எப்படி இருப்பான்னு தெரியல. தவம் செஞ்சா பகவானை பார்க்கலாம், ஆனால் முழுதா பார்க்கணும்னு அவனுக்கு ஒரு ஆசை. இவன் பிரம்மாவை குறித்து தவம் செய்கிறான். இதற்கு முன்னாடி பிரம்மாவை குறித்து தவம் பண்ணச்சே எனக்கு பகவானை முழுசா பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு பிரம்மா சொல்றார். அடே மடையா, நானே இந்த ஆசைக்காக பல இடத்துல தவம் பண்ணிருக்கேன், நானே இங்க வந்து தவம் பண்ணிருக்கேன். எங்க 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 அப்படின்னு கேட்கிறான். பூமண்டலத்திலே கட்சின்னு ஒரு இடம் இருக்கு, காஞ்சிபுரம்னு. அந்த இடத்துல தான் நானே முன்னாடி தவம் பண்ணிருக்கேன். அந்த கதையெல்லாம் ஒரு பெரிய கதை இருக்கு. என் ஒய்ஃப் வந்து கோச்சின்னு போயிட்டா, திரும்பி அழிச்சின்னு வந்தா, இதெல்லாம் பெரிய கதை. அந்த இடத்துல நான் ஏன் தவம் பண்ணேன் தெரியுமா? பகவானை பார்க்கணுன்ட்டு தான். எனக்கு 1000 அஸ்வமேத யாகங்களை பண்ண பலன் வரணும். 1000 அஸ்வமேத யாகங்கள் நான் பண்ணினேன் அப்படின்னா என்னால பகவானை சேவிக்க முடியும். என்னை எவன் படைத்தானோ அவனுடைய உருவை நான் சேவிக்க முடியும் ஓரளவுக்கு. யார் பிரம்மா சொல்றார் ஓரளவுக்குன்னு. அப்ப இவன் சொல்றான், அப்போ 1000 அஸ்வமேத யாகம் பண்ணினா, அடே மடையா, இந்த பூமண்டலத்திலே 1000 அஸ்வமேத யாகம் பண்றதுக்கு 1000 வருஷம் வேணும்டா. 1000 வருஷம் இருக்கணும்னா நீ எவ்வளவு நாள் தவம் பண்ணணும், எப்போ நீ யாகம் பண்ணுவ, அப்ப என்னதான் வழி அப்படின்னு கேட்கிறான். நீ காஞ்சிபுரத்திற்கு போய் அங்க போய் நீ அசுமேத யாகம் பண்ணினீன்னா அந்த இடத்துல பண்ணக்கூடிய யாகம் 1000 வருடங்கள், அதாவது 1000 அசுமேத யாகம் பண்ணினதற்கு பலன் அந்த ஒரு அசுமேத யாகத்துல கிடைச்சிடும். கிடைச்சதுன்னா பகவான் உனக்கு காட்சி தருவான். எப்படி நான் நினைக்கிற மாதிரி தருவானா? கிடையாது, அவன் நினைக்கிற மாதிரி தருவான். யார் சொல்றார்? பிரம்மா சொல்றார். இவன் கேட்கிறான், எனக்குன்னு ஒரு பிம்பம் இருக்கு, ராமன்னா இப்படி இருக்கணும், கோதண்டராமன்னா இப்படி இருக்கணும், கிருஷ்ணன்னா குழந்தையா இருக்கணும், இப்படின்னு எனக்கு ஒரு பிம்பம் இருக்கு. அந்த மாதிரி பகவான் மகாவிஷ்ணு எனக்கு காட்சி தருவாரா அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு பிரம்மா சொல்றார், கிடையாது. நீ எந்த அளவிற்கு எஃபெக்டிவா இருக்கியோ, உன்னுடைய ஃபோக்கஸ் இருக்கோ, உன்னுடைய தன்மை இருக்கோ, அந்த அளவுக்கு அவன் நினைக்க மாதிரி அவன் காட்சி தருவான். இவனுக்கு ஒரே ஒரு திருப்தி. என்ன ஒரு திருப்தி? அவன் நிச்சயமா காட்சி தருவான்னு பிரம்மனுடைய வாயால வார்த்தை வந்துடுத்து. ஸோ அப்புறமா யாகம் பண்ணலாம். இவன் யாகம் பண்றான், அசுமேத யாகம் பண்றான். அந்த அசுமேத யாகத்தினுடைய கிரியைகள் தன்னுடைய ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியாரை கேட்டு அனைத்தையும் பண்ணிட்டு வரான். எப்படி எப்படியெல்லாம் பண்ணணுமோ, தசரதன் எப்படி பண்ணினானோ, அதற்கு முன்னாடி நகுஷன் ஆரம்பிச்சு எல்லாரும் எப்படி பண்ணினாலோ அந்த மாதிரி கிரமமாக பண்ணக்கூடியதாக இவன் பண்ணிட்டு வரான்.
யாகம் பண்றான். யாகத்துக்கு பெருமாள் வரத்துக்கு சித்தமாயிட்டார். யாகத்தினுடைய முடிவில் யாருக்காவது தானம் கொடுக்கணும். அந்த தானத்தை வாங்குவதற்கு பெருமாள், ஏன்னா பெருமாளுக்கு சித்தம் தான் எப்படியும் மகாபலியை கட்டாட்சிக்கணும். என்ன ஒன்று, மகாபலி என்னை குறித்து தவம் செய்கிறான். ரெண்டாவது, என்னுடைய பக்தன் நான் முதல் முதல்ல சிருஷ்டித்த பிரம்மா சொல்லிட்டு வந்துட்டான், வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டான். என்ன வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டான்? நீ தவம் பண்ணு, அதற்கடுத்து இந்த தவத்துக்கு ஏற்றாற் போலே அசுமேத யாகம் பண்ணு, அந்த யாகம் பண்ணினேன்னா இந்த இடத்துல பண்ணினா முடிவுல பெருமாள் வருவான்னு சொல்லிட்டு வந்துட்டான். நான் கொடுத்த வாக்கை விட என்னுடைய பக்தன் கொடுத்த வாக்கு தான் எனக்கு முக்கியம், நான் அவனுக்கு காட்சி தர வேண்டும். இந்த இரண்டு விஷயம் டிசைட் பண்ணிட்டான் பகவான். சரியா? இங்க வரான் காட்சி தர்றதுக்கு. இவா ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கா. நாம பார்த்தோம், 3 பிறவிகளா கேட்கிறா. அடுத்தடுத்த பிறவிகள் கஷ்யபர் அவருடைய மகனாக பிறக்க வேண்டும்னு பகவான் முடிவு எடுத்துட்டான். மகனாக பிறக்கிறான், வாமனனாக வருகிறான். ஏன் இவன் நேர திருவிக்கிரமே வந்திருக்கலாம், ஏன்னு தெரியல, வாமனனா வரான். ஏன்னா வாமனனா வருவதனால்தான் இவன் மகாபலியை மட்டும் டெஸ்ட் பண்ண வரல, புரிஞ்சுக்கணும். அத்தனை பேரையும் டெஸ்ட் பண்ண. முக்கியமா ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார், அவர் யாரு? சுக்கராச்சார். சுக்கராச்சாருக்கு முன்னாடியே ஒரு பெரிய விஷயம் ஏன்னா, சுக்கராச்சாரிக்கு என்ன விஷயம்னா, பிரகஸ்பதியை என்கிட்ட அவருடைய மகனை அனுப்பிச்சுதான் எப்படி ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுன்னு என்கிட்ட அனுப்பிச்சு கத்துண்டான்னு ஒரு சின்ன கர்வம். இந்த கர்வத்தை அடக்கணும். அந்த சுக்கராச்சாரியருடைய கர்வம் அபரிமிதமா இருக்கு, அதையும் அடக்க வேண்டும். இவர் பார்த்தார், ஒரே கல்லில் 2 மாங்காய் அடி அப்படின்னு வந்துட்டார். வந்தார், வாமனனாக வந்தார். இவர் வாமனனாக வந்திருப்பது பகவான் அப்படின்னு ஓரளவுக்கு சுக்கராச்சார் புரிஞ்சின்றார். போதா குறைக்கு எனக்கு 3 அடி மண்ணு வேணும்னு கேட்டுட்டார். ஏன் சுவாமி, 1 அடி இருந்தாலே உலகத்தை பூரா அளந்துருவான் பகவான், அவனுக்கு எதுக்கு 3 அடி மண்ணு? இது முதல் கொஸ்டின். ரெண்டாவது, இந்த நிலத்தில் உள்ள அத்தனையுமே ஒரு அடியில் அளந்துட்டானோ இல்லையோ, சரியா? அப்ப நிலத்திற்குள்ள அத்தனையும் ஒரு அடியில் அளந்தான்னா இன்க்ளூடிங் மகாபலி தானே அர்த்தம், மகாபலியையும் சேர்த்து அளந்ததானே அர்த்தம். அடுத்த அடி, இரண்டாவது அடி திருவிக்கிரமா வளர்ந்துட்டே போறான். இங்கதான் ஊருனுடைய பேர் வருது, திரு ஊரகம். பகவான் வளரச்சே எப்படி வளர்றானா நம்ம கேட்டிருப்போம். இப்ப நீங்கள்லாம் சினிமாவில் பார்ப்பேன், மற்ற இடத்துல பார்ப்பேன், டக்கு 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 டக்குன்னு வளரல, மெதுவா பாம்பு எப்படி ஊர்ந்து போகுமோ அந்த மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமாக வளர்கிறானாம். அதைத்தான் ஊறுதல், வளர்தல், மெதுவாக வளர்கிறான் பகவான். திருவிக்கிரமாவதாரம் டைம் டிலே.
ஆனா அவனுக்குன்னு ஒரு விசேஷம் இருக்கு, அதன் பிரகாரம் வளர்றான். இந்த வளர்ச்சி இங்க யார் வெயிட் பண்ணிட்டு இருக்கார்? பிரம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்கார். எட்டி பார்த்துட்டு இருக்கார் மேலேந்து. எதற்காக? நாம் கொடுத்த வாக்கு பகவான் நிறைவேற்றிட்டான், அப்பா திருப்திப்பா, என்ன பகவான் உனக்கு காட்சி தருவான்னு கொடுத்துட்டோம், பகவான் காட்சி தந்துட்டான். ஆனால் ஒரு வார்த்தை சொல்லிருக்கோமே, எப்படிப்பா காட்சி தரான் பகவான்? அவன் எப்படி கேட்கறான், எப்படி நினைச்சுட்டு இருக்கான், பகவான் எப்படி வேணும்னுட்டு அதை இவர் பார்த்துட்டே இருக்காராம். இவர் பார்த்தா இவருக்கு ஒண்ணுமே தெரியல. ஒரு வாமனனாக போறது தெரியறது, திடீர்னு ஒரு திருவடி மேலே வர்றது தெரியறது. இது பகவானுடைய திருவடின்னு உணர்ந்துட்டார். அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கார், பகவானுடைய திருவடி இந்த பிரம்மலோகம் வருது. அந்த பிரம்மலோகத்திலே சத்தியலோகத்திலே அவர் அந்த திருவடிக்கு திருமஞ்சனம் பண்றார், பகவானுடைய திருவடிக்கு. அது கங்கையா மாறுறது அடுத்த விசேஷம். சரி சுவாமி, மூன்றாவது அடியை நான் எங்க வைக்கிறதுன்னு கேட்டானே, ஏன் கேட்டான் பகவான்? ரெண்டு விஷயங்கள். பகவானுக்கு இந்த நடுவில் சுக்கராச்சாரியாருக்கு கண்ணை குத்தினான் அப்படிங்கிறது ஒரு விஷயம் நம்ம கதையில கேள்விப்பட்டிருப்போம், அது ஒன்று. இரண்டாவது, இங்க இருக்கக்கூடிய மகாபலியை கீழே அழுத்தி விட வேண்டும். அவனுக்கு இனிமே இங்க வேலை இல்லை. ஏன்னா அவன் அசுமேத யாகம் பண்ணிட்டான், யாகம் பூர்த்தியாயிடுத்து, தட்சிணை கொடுத்துட்டான். இப்ப தட்சிணை கொடுத்துட்டான்னா அவன் இங்க இருந்தான்னா என்னென்ன பண்ணுவான் நினைச்சு பாருங்க. அடுத்த அசுமேத யாகம் பண்ணுவானா? இல்ல பகவான் என்ன பண்றான்னு திங்க் பண்ணுவானா? பகவான் யாருன்னு நினைப்பானா? இப்படிப்பட்ட ஒருத்தனை கீழே அழுத்த வேண்டும். இனி அவருக்கு இந்த இடத்தில் வேலை இல்லை. மகாபலிக்கு பாதாள லோகத்து அவனை அனுப்பிவிட வேண்டும். ஏன் பாதாள லோகத்துக்கு அனுப்ப வேண்டும்? அந்த பாதாள லோகத்திலே ஆதிசேஷனா இருக்கக்கூடியவன். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா திருவூரகத்திலே பெருமாள் திருவிக்கிரமனாக அவதாரம் எடுத்தாலும் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஓர் அறையில் ஆதிசேஷனாக நாகமாக காட்சி அளிக்கிறான். பாதாளத்திலே இருக்கக்கூடிய நாகங்கள். இவன் எப்படி மேலே ஊர்ந்து சென்றானோ பகவான், அதை போல் மகாபலி கீழே ஊர்ந்து செல்ல வேண்டும். அதனால அழுத்த வேண்டும். எப்படி அழுத்துறது அவனை? ரெண்டடி எடுத்தாச்சு. அவனை அழுத்துவதற்காக முன்னாடியே பிளான் பண்ணிட்டான் பகவான். அவன் இங்க இருக்கக்கூடாதுன்னு பிளான் பண்ணதுனால இன்னொரு அடியை நான் எங்கே வைப்பது அப்படின்னு கேட்கச்சே அவனுடைய அகந்தையும், இப்ப சுக்கராச்சாரியாருடைய அகந்தை அழிந்து விட்டது, இவனுடைய அகந்தையும் அழிந்து விட்டது. ஏன்னா அகந்தை அழிந்தது மட்டுமல்ல, இவன் பெருமாளுடைய உருவத்தை கண்டு கொண்டான். பல பேருக்கு இங்கேருந்து நாம சூரியனை பார்க்கிறோம், சந்திரனை பார்க்கிறோம். சூரியன்ல நம்முடைய யாஜ்ஞவல்கியர்னு ஒருத்தர் ஜனகனுடைய சபையில் இருக்கக்கூடியவர். அவர் சூரியனுள்ள 21 கருப்பு புள்ளிகள் இருக்கு அப்படின்னு எழுதி வச்சிருக்கார். இங்கேருந்து நம்ம கண்ணுக்கு பார்த்தா தெரியுமா? இல்லை டெலஸ்கோப் வச்சு பார்த்தா தெரியுமா? ஆனால் கண்டுபிடிச்சிருக்கா, ஏதோ சில கருப்பு புள்ளிகள் இருக்கிறது சூரியனில் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கா இப்போ இருக்கிற சயின்டிஸ்ட். அது 21 என்னன்னு தெரியல. அதே மாதிரி ராத்திரி வேளையில இந்த நிலா வளர்ந்து வரைச்சே பார்க்கலாம். இந்த அது வந்து கிட்டத்தட்ட ஒரு அஷ்டமி நவமி திதியில வரைச்சே பாதியா இருக்கும். ஒரு உருண்டையான ஒரு விஷயம், ஒரு உருண்டையான விஷயம் நிழலால் மறைக்கப்படும் போது எப்படி பர்ஃபெக்டா பாதியா இருக்கும் நினைச்சு பாருங்க. சில விஷயங்கள் பியாண்ட் அவர் இமேஜினேஷன் நடக்கிறது. அந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கே நடக்கிறது. பகவானை பார்த்துட்டான். இவன் யார் யார் பார்த்தான்னு தெரியாது. இதே பக்கத்தில் இருந்த சுக்கராச்சாரியாருக்கு அந்த பலன் கிடைத்ததா தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய மற்றவர்கள் அனைவருக்கும் தெரிந்ததா தெரியாது. ஆனால் இங்கே பகவான் காட்சி கொடுத்தது மகாபலி சக்கரவர்த்திக்கு. அதனால் அந்த காட்சி அவன் திரும்பவும் அதை இங்கிருந்தானா நினைச்சிட்டு இருப்பானா என்னன்னு தெரியாது. அவன் வேறொரு இடத்திற்கு செல்ல வேண்டும், அவன் வந்த வேலை முடிந்து விட்டது, அவனை அழுத்த வேண்டும் அப்படின்னு அவங்கிட்டயே கேட்டு, இவர் கேட்கிற மாதிரி அவங்கிட்ட இவர் கேட்கிறாரா? அவன் தானே கேட்டான், 3 அடி மண் தேவை என்று சொன்னவருக்கு நான் கொடுக்கிறேன்னு சொன்னது அவன் தானே இல்லையா? தானம் வேண்டும் என்று வந்தவனுக்கு தானமாக தர சித்தமாக இருந்தவன் அவன்தானே. அதாவது ஒரு பக்தன் அப்படின்னா பகவான் என்ன கேட்டாலும் கொடுப்பதற்கு சித்தமாக இருக்க வேண்டும். அப்படி நாம சித்தமாக இருந்தோமையானால் பகவான் எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்க சித்தமாக இருக்கிறான் என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். இந்த ரெண்டுக்கு உதாரணமாக திகழ்ந்தவன் மகாபலி சக்கரவர்த்தி. அப்படிப்பட்டவனை கீழே அனுப்பச்சே கேட்கிறானா, நான் இந்த இடத்துல தான் பகவானை உன்னை கண்டேன், இந்த இடத்துல நான் பார்த்த உன்னுடைய இந்த உருவம் மற்ற அர்ச்சாவதாரமாக எழுந்தருளி இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் நீ சேவை சாதிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு போறான் அவன். அதனால பகவான் இங்க ஊரகத்தாய் ஊர்ந்து கொண்டு இருப்பவனாக காட்சி தருகிறான் அப்படின்னு ஒரு இந்த திவ்யதேசத்தினுடைய வழி வழியாக வரக்கூடிய பொருளாக சொல்லக்கூடியது இந்த இடத்துல. இந்த divyadesam ஆதிசேஷன் சேவை சாதிக்கிறாரோ இல்லையோ, மற்ற அனைவரும் எல்லோருமாக இருந்து தாயார் சன்னதி இருக்கு, மற்ற சன்னதிகள் இருக்கு, ஆழ்வார் சன்னதி இருக்கு, திருமழிசை ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் சன்னதிகள் இருக்கு. இவை அனைத்தும் நமக்கு, அதாவது பக்தர்களுக்கு பகவான் குறிப்பிட்டது போல சேவை சாதிப்பதற்காகவும் அருளுவதற்காகவே அமைந்திருக்கிறதாக இந்த ஒரு divyadesam நமக்கு படுகிறது. perumal இங்கு அர்ச்சையில் நிற்கின்ற நிலையை கண்ணால் கண்டு மகிழலாமே அல்லாமல் வாயினால் வருணித்து கூற முடியாத நிலை அழகை உடையவன் அப்படிங்கிறார். யாரு? இந்த டீடைலிங் பண்ணச்சே பெரியவாச்சான் பிள்ளை, வியாக்கியான சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடியவர்.
அவர் சொல்றார், அந்த அளவுக்கு பகவான் அழகானவனா. ஏன் சுவாமி இது சொல்லிதான் தெரியணுமா? பகவான் அழகானவன்னு நாங்க ஒவ்வொரு துளியிலையும் அனுபவிச்சுட்டு இருக்கோமே, அந்த அழகை நாங்கள் பருகி கொண்டிருக்கிறோமே, அப்படிப்பட்ட அழகானவனாக, அழகுக்கு அழகு சேர்க்கக்கூடியவனாக பகவான் இருக்கிறான் என்றால் அது மட்டுமல்ல, இந்த இடத்துல எம்பெருமானின் சிறப்புக்கு ஏற்ற வண்ணம் அப்பெருமாளை பாதுகாக்கும் முறையில் மதில்கள் அமைந்துள்ளன அப்படின்றாராம் உரையாசிரியர். அந்த அளவுக்கு இன்னார் இனியார் என்று பாராமல் வரையறையை இல்லாமல் எல்லோருக்கும் அருள் செய்யும் இயல்பினை வெளிப்படுத்தி உள்ளதாக உரைக்கின்றார். இதற்கு மணவாள மாமுனிகள் உரை எழுதியிருக்கார், ரொம்ப அழகா உரை எழுதியிருக்கார். மணவாள மாமுனியுடைய அவருடைய உரை பிரபந்தத்தினுடைய சாரத்தில் எடுத்து அவர் ஒரு தனியாக உரை, அதுல வியாக்கியான கர்த்தாக்கள் எழுதியது போலவே அவரும் பல வியாக்கியானங்களை கொடுத்திருக்கார். அதுல வரக்கூடிய ஒரு வியாக்கியானமாகவும் இது சொல்லப்படுகிறது. இதற்கு இந்த 4 ஊர்கள் சேர்ந்தது, 4 திவ்ய தேசங்கள் சேர்ந்தது, இந்த மாதிரி நால்வர் அப்படின்னு சொல்றோம் நம்ம. அதுல பேயாழ்வார் அவருடைய மூன்றாம் திருவந்தாதியில ஒரு பாசுரத்தை சொல்றாராம். இசைந்த அரவமும் வெற்பும் கடலும் பசைந்து அங்கு அமுது படுப்ப அசைந்து கடைந்த வருத்தமோ கச்சி வெஃகாவில் கிடந்து இருந்து நின்றதும் அங்கு அப்படின்ட்டார். இப்ப நாம் அடுத்தது divyadesam பார்க்க போறோம். திருமாலை வெஃகாவில் பாட கேட்டு, இந்த வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன, திருமாலை வெஃகாவில் பாட கேட்டு, அப்படிப்பட்ட திருவெக்காவனுடைய divyadesam, அந்த திவ்யதேசத்தையும் சேர்த்து இங்க மங்களாசாசனம் பண்ணிருக்கார் பழியாழ்வார். ஸ்ரீமதே ஸ்ரீ அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ திரிவிக்ரம பர பிரம்மணே நமக. அடுத்த divyadesam 83வது divyadesam திருவெக்கா. இந்த திருவெக்காவுக்கும் நம்முடைய வேதாந்த தேசிகனுக்கும் பலவிதமான தொடர்புகள் இருக்கு. அதை அடுத்த வாரம் பார்ப்போம்.